யாழிசையாழின் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் திருஞான சம்பந்தர் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். தெய்வ அருள்வளம், செல்வ பெரும்வளம், நீர்வளம், நிலவளம் என பல வளங்கள் பெற்ற சோழவள நாட்டின் அருமையான நகரங்களில் ஒன்று சீர்காழி. பல தெய்வ ஞானியர்களால் போற்றப்பட்ட ஊர். இதன் முன்னாள் பெயர் கழுமலம் ஆகும். சீர்காழிக்கு பல பெயர்கள் உண்டு. பிரம்மபுரம், திருத்தோணிபுரம், பூந்தராய், சண்மை நகர், காழி என்பன அவற்றில் சில. இவ்வூரிலே அருள்மிகு தோணியப்பர் எழுந்தருளியிருக்கின்றார். தெய்வாம்சம் பொருந்திய அம்மண்ணிலே சிவபாத விருதையர் என்ற அந்தணர் தன் அருமை மனைவி பகவதியோடு வசித்து வந்தார். செந்தமிழும் சைவமும் ஒன்று கலந்து கொண்டாடும் சிறப்பை பெற்ற சிவபாத விருதையர் பகவதி தம்பதிகளுக்கு நீண்ட வருடங்களாக குழந்தை இல்லை. தம்பதிகள் சிவபெருமானிடம் குழந்தை வரம் வேண்டி பலகாலம் நின்றனர். இந்நேரத்தில் பௌத்தமும் சமணமும் மேலோங்கி நிற்பதைக் கண்டு விருதையர் மிகவும் வேதனைப்பட்டார். சமணம் பௌத்தத்தால் சைவம் ஒடுக்கப்பட்டு விடுமோ என்று கலங்கினார். இது குறித்து தோணியப்பரிடம் புகார் செய்தார். இறைவனின் திருவருளால் சைவம் தழைக்க திருவாதிரை நாளன்று அவதரித்தார் ஞானசம்பந்தர். பல வருடங்களுக்கு பின்னர் பிறந்த குழந்தை என்பதால் அவரின் பிறப்பை பெருவிழாவாக கொண்டாடினர் விருதையர். தினமும் அதிகாலையில் பக்கத்தில் உள்ள திருக்குளத்தில் நீராடிவிட்டு இறைவனை துதித்துவிட்டு திரும்புவார் விருதையர். அன்று குளிக்கச் செல்லும் போது மூன்று வயது பாலகன் தான் குளிக்க வருவதாக அடம் பிடித்தான். அவனை சமாதானப்படுத்திவிட்டு குளத்திற்கு போக அவனும் பின்னாலேயே ஓடி வந்தான். மகனை குளப்படியில் அமர வைத்துவிட்டு விருதையர் நீரில் மூழ்க தந்தையை காணவில்லை என்று ஞானசம்பந்தன் அழுதான். வானில் தன் தேவியரோடு இடப வாகனத்தில் சென்று கொண்டிருந்த சிவபெருமான் காதில் அழுகை சப்தம் கேட்க பார்வதியை பார்த்து, நமது குழந்தை அழுகிறது, அவனுக்கு பால் கொடுத்து விட்டு வா என்றார். பார்வதி பால் கிண்ணத்தோடு பூமிக்கு இறங்கி குளக்கரைக்கு வந்தவள் ஞானசம்பந்தனை மடியில் படுக்க வைத்து பாலை ஊட்டினாள். குழந்தை அழுகையை நிறுத்திவிட்டது. நீராடிவிட்டு மேலே வந்த விருதையர் குழந்தையை பார்த்தார். அவன் வாயில் பால் வழிவதைக் கண்டு திடுக்கிட்டு, சம்பந்தா, உனக்கு பால் கொடுத்தது யார் என்று கேட்க, குழந்தை வலது கையை உயர்த்தி மேலே காட்டிவிட்டு தோடுடைய செவியன் விடையேறி என்று தொடங்கும் திருப்பதிக பாடலை பாட குழந்தையின் பாடல் திறமையைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். தன் மகனுக்கு பார்வதி தேவியார் பாலோடு ஞானத்தையும் ஊட்டியிருக்கிறார் என்று பெரும் மகிழ்ச்சி கொண்டார். அன்று முதல் அவர் திருஞான சம்பந்தர் என அழைக்கப்பட்டார். பாலகன் பதிகம் பாடுவதை கேட்ட மக்கள் அவனிடம் அருள் வேண்டி நின்றனர். அவனை சிவகொழுந்தாய் பார்த்து பரவசப்பட்டனர். தலங்கள் தோறும் சென்று பதிகம் பாடி இறைவனின் புகழை பரவச் செய்ய வேண்டும் என்று விரும்பினார் திருஞான சம்பந்தர். தன் மனவேட்கையை தந்தையிடம் கூற மகனை தோள் மீது வைத்து தோணியப்பரை வணங்கிவிட்டு நடக்க ஆரம்பித்தார் விருதையர். முதலில் திருக்கோலக்கா என்ற திருத்தலத்தை அடைந்தார். அங்குள்ள கோவிலில் மடையில் வாழை பாய மாதரார் என்று தொடங்கும் பதிகத்தை பாடி அங்கிருந்த முரசத்தில் தன் பிஞ்சு கரத்தால் தாளம் போட, அடடா, தன் சீடனின் பிஞ்சு கரம் வலிக்குமே என்று நினைத்த ஈசன் ஐந்தெழுத்து மந்திர பொற்றாளத்தை பாலகனிடம் கொடுக்க அவன் பெரும் மகிழ்வோடு பெற்றுக்கொண்டான். அங்கிருந்து சீர்காழி சென்றார். வழியில் தன் தாயின் ஊரான நளிப்பள்ளியில் பல வருடங்களாய் மழையின்றி இருப்பதை அறிந்து காரைகள் கூகை முல்லை களவாகை என்ற பதிகம் பாட மழை கொட்ட அவரை வணங்கி வழியனுப்பி வைத்தனர் ஊர் மக்கள். சீர்காழி வந்த ஞானசம்பந்தர் திருநீலகண்ட யாழ்ப்பாணரை சந்தித்தார். தியாகேச கோவிலில் சம்பந்தர் பதிகம் பாட யாழ்ப்பாணர் இசை மீட்ட இறைவன் ரசித்தார். மக்கள் பாடலுடன் இசையையும் கேட்டு பரவசம் அடைந்தனர். சீர்காழியிலிருந்து பல தலங்களில் இறைவனை தரிசித்துவிட்டு தில்லை வந்தார். அங்கு மூவாயிரம் அந்தணர்கள் அவரை பூரண கும்பத்தோடு வரவேற்றனர். தில்லையில் பதிகம் பாட பெருமான் ஆடியதை பாலகன் கண்டு ஆனந்த கண்ணீர் சொரிந்தார். அங்கிருந்து பெண்ணாகடம் திருவரத்துறை இறைவனை வணங்கிவிட்டு திருநெல்வாயில் அறத்துறைக்குச் செல்ல அவ்வூர் அந்தணர்கள் இறைவன் சொல்லிய திருஞான சம்பந்தருக்கு முத்து பல்லக்கு, கூடை, ஊதுகொம்பு முதலானவற்றை கொடுத்து சிவனடியார் புடைசூழ பெரும் வரவேற்பளித்தனர். ஞான குழந்தையை கண்டு மக்கள் ஆனந்தம் அடைந்தனர். பல்வேறு தலங்களுக்கு சென்றுவிட்டு தந்தையரோடு தன் ஊர் திரும்பினார். அவருக்கு உபநயன சடங்கு நடைபெற்றது. சற்றே முதிர்ச்சியடைந்ததும் தனியே சைவத்தின் பெருமையை மக்களுக்கு தெரிவிக்கவும் ஈசனை தலம்தோறும் நேரடியாய் சந்தித்து பதிகம் பாடவும் கிளம்பினார். முதலில் சீர்காழி வந்தார். ஞானசம்பந்தர் வருவதை கேள்விப்பட்டதும் திருநாவுக்கரசர் அவரை சந்தித்து பேசினார். இருவரும் இணைந்து காழிநாதனை வணங்கி பதிகம் பாடினர். சம்பந்தர் சில நாட்கள் அங்கு தங்கி திரு ஏகபாதம், வழிமொழி பாதம், திருமாலை சாற்று, திருமொழி மாற்று என பல பதிகங்களை பாடி இறைவனை தொழுதார். அங்கிருந்து பல தலங்களை தரிசித்துவிட்டு திருப்பாலச்சிரம் வந்தடைந்தார். அங்கு கொல்லிமடி நாட்டு மன்னனின் மகளின் வலிப்பு நோயை துணிவளர் திங்கள் துலங்கி விளங்க சுடர் சடை சுற்று குடித்ததும் என தொடங்கும் பதிகம் பாட வலிப்பு நோய் நீங்கியது. தர்மபுரம் வந்த ஞானசம்பந்தரை சிவனடியார்கள் அன்புடன் வரவேற்றனர். அங்கிருந்து திருமருகல் வந்து ஓர் மடத்தில் தங்கினார். அம்மடத்தில் தங்கியிருந்த புதுமண தம்பதிகளில் மணமகனை பாம்பு தீண்டிவிட்டது. தன் கணவரை மீட்டு தரும்படி சம்பந்தரிடம் மணப்பெண் கண்ணீர் விட்டழ அவர் சடையானை எவ்வுயிருக்கும் தாயானானை சங்கரனை சசிகண்ட மௌலியானை என தொடங்கும் உயிர் மீட்பு பதிகத்தை பாட ஈசன் மனமிரங்க மணமகன் உயிர்த்தெழுந்தான். அங்கிருந்து திருப்புகலூர் சென்று முருகப்பெருமானை தரிசித்துவிட்டு திருவாரூர் வந்தார். தியாகேசனை வணங்கிவிட்டு பல தலங்களுக்கு சென்றார். ஓர் மடத்தில் தங்கியிருந்த போது சிவனடியார் மற்றும் மக்களிடம் சிவபெருமானின் அருமை பெருமைகளை எடுத்து கூறினார். ஈசனின் இதயம் கவர்ந்த சம்பந்தரை அப்பர் காண வந்தார். சம்பந்தரை முத்துப்பல்லக்கில் ஏற்றிவிட்டு அப்பர் நடந்து வந்தார். இருவரும் திருவீழிமிழலை என்ற தலத்தை வந்தடைந்தனர். அவ்வூரில் பெரும் பஞ்சம் வாட்டிக் கொண்டிருந்தது. இருவரும் இறைவனை தொழுது பஞ்சம் நீங்க கேட்டுக்கொண்டனர். அப்பர் சம்பந்தர் கனவில் தோன்றிய இறைவன் அவர்களிடம் பொற்காசுகளை வழங்க அதன் மூலம் பஞ்சத்தை தீர்த்தனர். இருவரும் அங்கிருந்து திருமறைக்காட்டிற்கு வந்தனர். அங்குள்ள கோயில் கதவுகள் பூதங்களால் அடைக்கப்பட்டு திறக்காமலேயே இருந்தன. ஊர் மக்கள் கதவை திறக்க இருவரிடமும் வேண்டினர். திருநாவுக்கரசர் பத்து பாடல்களை பாடியும் கோவில் கதவு திறக்கவில்லை. பதினோராவது பாடலை பாட கதவு தானாக திறக்க மக்கள் மகிழ்ந்தனர். திறந்த கதவை மூட முடியவில்லை. அதற்கு சம்பந்தர் சதுரம் வனைத்தான் துதி செய்து வணங்கும் என்ற பாடலை பாட கதவு தானாக மூடிக்கொண்டது. இருவரின் தெய்வீக சக்தியை கண்டு அவர்களை மக்கள் வணங்கினர். பாண்டிய நாட்டில் சமணம் தழைத்தோங்கி சைவம் தாழ்ந்திருந்தது. அதை சீர் செய்து சைவத்தை ஓங்க செய்துவிட்டு திருப்பாதிரி புலியூர் வந்தார். எதிர்கரை ஊரான திருக்கொள்ளம்புதூர் செல்ல முயற்சித்தார். ஆற்றின் பெரு வெள்ளத்தால் படகுகள் ஓடவில்லை. உடனே சம்பந்தர் கோட்டமே கமழும் கொல்லம்புதூர் என்ற பதிகத்தை பாட வெள்ளம் குறைய படகில் புதூர் சென்றனர். அங்கிருந்து பல தலங்களுக்கு சென்றுவிட்டு திருவண்ணாமலை வந்தார். அருணாச்சலேஸ்வரரை தரிசித்து அண்ணாமலை தொழுவார் வினைவழுவா வனமருமே என்று தொடங்கும் பாடலை பாடி மனம் குளிர்ந்தார். தன் மகன் தலம் தலமாக சுற்றி திரிகிறானே, அவனுக்கு திருமணம் செய்து வைத்தால் ஓரிடத்தில் இருப்பானே என்று சம்பந்தரின் பெற்றோர் மகனுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தனர்.
ஊர் திரும்பிய மகனிடம் திருமணம் பற்றி பேசினர். இறைவனை தொழுவதை விட பேரின்பம் வேறில்லை, எனக்கு திருமணம் வேண்டாம் என்று ஞானசம்பந்தர் மறுத்தார். பிறகு பெற்றோர் வற்புறுத்தலின் பின் மணக்க ஒப்புக்கொண்டார். மணப்பெண் திருப்பெருமான் நல்லூர் நம்பியாண்டவர் நம்பியின் அழகு மகள். திருமண நாள் நெருங்கியது. சம்பந்தருக்கு திருமணத்தில் விருப்பமில்லை. சிவனின் புகழ் பாடியபடியே வாழ்க்கை முடிய வேண்டும் என்று விரும்பினார். ஈசனே, தெய்வங்களின் தெய்வமே, எனக்கு திருமணம் என்ற சிற்றின்பத்தில் ஆசை அறவே இல்லை. தங்களை பற்றியே கணம்தோறும் நினைத்து நினைத்து பாடி பாடி மடிய வேண்டும். இதுவே என் ஆசை. இவ்வாசையை நிறைவேற்றுங்கள் என்று மனமுருகி கேட்க இறைவன் சம்பந்தர் கனவில் தோன்றி, அருமை சம்பந்தா, என் மீதுள்ள பேரின்ப ஆசையை எண்ணி மனமகிழ்ந்து உன் கோரிக்கையை ஏற்கிறேன். திருமண நாளன்று நீயும் உமது மனைவியும் அக்னி வலம் வரும்போது அக்னியில் கலந்தபடி கைலாயம் வருவாய், கவலைப்படாதே என்று கூறி மறைந்தார். இறைவனிடம் ஒன்று கலக்கும் நாள் விரைவில் வரப்போகிறது என்பதை எண்ணி மகிழ்ந்தார் திருஞான சம்பந்தர். திருநாள் வந்தது. மணமக்கள் அக்னியை மூன்று முறை வலம் வந்தனர். நான்காவது முறை வலம் வந்தவர்கள் அக்னியோடு ஒன்று கலந்து நம சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை கூற இருவரும் சிவலோகம் சென்று இறைவனின் திருவடிகளை அடைந்து பிறவா வரம் பெற்று மகிழ்ந்தனர். சைவம் என்றும் செழித்தபடி இருக்கவும், சிவபெருமானின் புகழென்றும் நிலைத்திருக்கவும், தமிழ் மொழி வளம் பெருகவும் வாழ்நாள் முழுக்க பாடுபட்டோர் என்பதே சம்பந்தரின் பெருமை எனலாம். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.